நம்ம கூட தானே இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட் தான் மைண்ட்ல ஃபர்ஸ்ட் வரும்.
ஓகே, வேற?
Sir, they just want to show their status.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி
பண்ணுங்க? கொடுத்துக்கிறனா அப்படியே கொடுத்து விட்டுறது இல்ல. பையன் இதுதான் பண்றானான்ட்டு நம்மளும் மானிட்டர் பண்ணணும்.
மானிட்டர் எல்லாம் நீங்க பண்ணலாம்.
நீங்க கைட் பண்ணணும்.
கைட்.
பெத்தவங்களை இழந்துட்டோம். இது எல்லாமே வந்து பிரைவசி பிரைவசி. இன்னைக்கு பெத்த பிள்ளைங்களை கூட நீங்க பிரைவசி படுத்தணுமா? பசங்களை நம்ம பக்கத்துல வச்சிருக்கிறோம், நம்ம எப்படி நம்ம வைஃப் கூட பேசுவோம், நம்ம எப்படி நம்மளால இருக்க முடியும் அப்படின்ற ஒரு தாட்ல தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
இன்னைக்கு வேற ஏதாவது நடந்துச்சா, வேற ஏதாவது போச்சா அப்படி கேளுங்க. Automatically they will inform you, they will tell you everything.
ஆஹா.
ஒரு பிரைவசி வேணுமா?
ஏங்க அது நைட்ல தான் பேசுவீங்களா?
அப்ப நம்ம குழந்தைங்களை கூட வச்சுக்கிட்டே சண்டை போட்டா நம்மள பார்த்து குழந்தைங்க கெட்டு போயிட மாட்டாங்களா?
Definitely definitely.
நம்ம வந்து சண்டை போடுறது வந்து பசங்க முன்னாடி அது நிறைய சைக்காலஜிக்கல் திங்ஸ் எல்லாம் சொல்லி
நீங்க தடுமாறுறீங்களே தடுமாறுறீங்களே.
இல்ல
நான் பாக்குறோம்னு வச்சுக்கோ, ஓகேங்களா? அந்த குழந்தைக்கு அது பிடிக்காது. அது என்ன பண்ணும் அப்போ? சைலண்டா தான் உட்காந்துருக்கும்.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இவரை விட சின்ன பையன்
நீங்க தனியா விடுறேன் தனியா விடுறேன்னு 1 ஹவரா கட்டியே பிடிச்சிருக்கீங்க. அந்த பையனோட டிப்ரெஷனை பாருங்க சார்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்களா?
என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய தாம்பத்தியம் சம்பந்தமான ஒரு ஸ்பேஸ் உங்களுக்கு தேவைப்படுது. ரைட்டா?
ஆமா, கண்டிப்பா.
ஓகே.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
என்னை சொல்ல விட்டு ஆமா மட்டும் நீங்க போட்டா நீங்க நல்லவன். கோபிநாத் எவ்வளவு அநியாயமா பேசுறான்னு எல்லாம் வண்ட வண்ட என்னை திட்டணும். ஏய் இருக்கையில வந்து கொஞ்சம் முன்ன பின்ன சங்கடம் ஆயிருச்சுன்னா அப்படின்னு உங்களுக்கு பயம் இருக்கு. ஆக்சுவலா அதுல நியாயம் இருக்குது.
கரெக்ட் தானே? மனுஷ இயல்பு தானே. ஆமா சார், உண்மைதான். இருக்கட்டுமே, அதில் தப்பு இல்லையே, மனுஷ இயல்பு தானே.
பேசுறது வந்து ஒன்லி நைட் டைம் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
ஏங்க டீச்சர், முதல்ல இருந்து நீங்க அந்த ஏரியாக்குள்ள இருந்து எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க. முதல்ல நான் பேசல.
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
காலையில எழுந்து
வேற ரூம் யூஸ் பண்ணிக்கோங்க சார். நீங்க பசங்களுக்கு தனி ரூம் குடுக்குறேங்கிறப்ப இதுக்கு வேற ரூம் யூஸ் பண்ணிக்கோங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ரூம் வந்து பசங்க தனியா கொடுக்காதனால நான் மோஸ்ட்லி ஹாலில் தான் படுக்கிறேன்.